ஐந்து ஏஎல் மாணவர்கள் படகில் பயணித்திருக்கின்றார்கள். இந்த படகானது கவிழ்ந்திருக்கின்றது. கவிழ்ந்ததில் ஐந்து மாணவர்களும் நீருக்குள் மூழ்கிவிட்டார்கள். நாங்கள் மாவடிப்பள்ளி அனர்த்தம் தொடர்பாக எமது தகவல் அரங்கம் யூடியூப் சேனலில் வீடியோக்களை வெளியிட்டிருந்தோம். லைஃப் ஜாக்கெட் அணியவில்லை என்று சுட்டிக்காட்டியிருந்தோம். பத்து லைஃப் ஜாக்கெட்டுகள் அந்த பகுதிக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் நடைபெறுகின்ற பெரும்பாலான நீர் அனர்த்தங்கள் லைஃப் ஜாக்கெட் அணியாமல் சென்றதால் தான் ஏற்படுகிறது.
Thagaval Arangam breaking news.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம். இது உங்கள் தகவல் அரங்கம் சமூக ஊடகம். நான் உங்கள் அகமது அசியாம். செல்ல கதிர்காமம் பகுதியில் ஐந்து மாணவர்களுடன் பயணித்த படகானது கவிழ்ந்தது. இந்த பயங்கரமான சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றிருக்கின்றது. வாருங்கள், இது பற்றிய முழுமையான விவரங்களை பார்ப்போம். இலங்கையில் தற்பொழுது நினைத்து பார்க்காத அளவுக்கு அனர்த்தங்கள் அவ்வப்போது திடீர் திடீரென ஏற்படுகிறது. சில தினங்களுக்கு முன்புதான் மாவடிப்பள்ளியில் பாரியதொரு அனர்த்தம் இடம்பெற்றது. மாவடிப்பள்ளி வெள்ள அனர்த்தத்தில் உளவு இயந்திரம் புரண்டு ஆறு மதரசா மாணவர்கள் உட்பட எட்டு பேர் பலியாக இருந்தார்கள். இந்த பயங்கரமான சம்பவம் இடம்பெற்று சில தினங்களுக்கு பின்னர் தற்பொழுது செல்ல கதிர்காமம் பகுதியில் ஐந்து மாணவர்கள் பயணித்த படகானது கவிழ்ந்திருக்கிறது. இதில் ஒரு மாணவர் பலியாக இருக்கின்றார். இந்த சம்பவமானது நேற்று, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரெண்டாம் மாதம் ஏழாம் திகதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து அளவில் இடம்பெற்றிருக்கின்றது. செல்ல கதிர்காமம் அக்கரவிச வாவி அல்லது இருபது ஏக்கர் வாவி என அழைக்கப்படும் இந்த வாவியில் ஐந்து ஏஎல் மாணவர்கள் படகில் பயணித்திருக்கின்றார்கள். இந்த படகானது கவிழ்ந்திருக்கின்றது. கவிழ்ந்ததில் ஐந்து மாணவர்களும் நீருக்குள் மூழ்கிவிட்டார்கள். இதில் நான்கு மாணவர்கள் அந்த பிரதேசவாசிகள் உடனடியாக செயற்பட்டதன் காரணமாக நான்கு மாணவர்கள் உயிர் தப்பியிருக்கின்றார்கள். ஒரு மாணவர் உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்த மாணவரின் உடல் கதிர்காமம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது. உண்மையில் இந்த அனர்த்தங்கள் இடம்பெறுவதற்கு மிக மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், நீர்நிலையில் பயணிக்கும் பொழுது லைஃப் ஜாக்கெட் அனைவரும் அணிய வேண்டும். லைஃப் ஜாக்கெட் அணியாமல் சென்றதனால் தான் இவ்வாறான விபத்துக்கள் ஏற்படுகிறது. இலங்கையில் நடைபெறுகின்ற பெரும்பாலான நீர் அனர்த்தங்கள் லைஃப் ஜாக்கெட் அணியாமல் சென்றதால் தான் ஏற்படுகிறது. மாவடிப்பள்ளி அனர்த்தமும் அவ்வாறு தான் இடம்பெற்றது. லைஃப் ஜாக்கெட் அவர்கள் அணியவில்லை. நாங்கள் மாவடிப்பள்ளி அனர்த்தம் தொடர்பாக எமது தகவல் அரங்கம் யூடியூப் சேனலில் வீடியோக்களை வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோக்களில் மாவடிப்பள்ளி அனர்த்தத்துக்கான மிக முக்கியமான காரணம் அதில் பயணித்தவர்கள் லைஃப் ஜாக்கெட் அணியவில்லை என்று சுட்டிக்காட்டியிருந்தோம். அதற்கமைய சில தினங்களுக்கு முன்பு பத்து லைஃப் ஜாக்கெட்டுகள் அந்த பகுதிக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த பகுதியில் காணப்படுகின்ற பிரதேச செயலகத்திற்கு பத்து லைஃப் ஜாக்கெட் உயிர் பாதுகாப்பு அங்கிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு நீர்நிலைகளில் பயணம் செய்யும் பொழுது கட்டாயமாக லைஃப் ஜாக்கெட் அணிய வேண்டும். அவ்வாறு அணியும் போதுதான் உயிர்களை பாதுகாக்க முடியும். அனர்த்தங்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. ஆனால் நாங்கள் பாதுகாப்பாக பயணிக்கும் பொழுது உயிர்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். செல்ல கதிர்காமம் பகுதி என்பது மொனராகலை மாவட்டத்தில் காணப்படுகின்ற ஒரு பகுதியாகும். கதிர்காமத்திற்கு அண்மையில் தான் அந்த பகுதி காணப்படுகிறது. செல்ல கதிர்காமம் என அழைக்கப்படுகிறது. இந்த பகுதியில் தான் ஐந்து உயர்தர மாணவர்கள் தற்பொழுது உயர்தரத்தில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்கள் படகில் சென்றிருக்கின்றார்கள். இதன் போதுதான் அந்த வாவியில் படகானது கவிழ்ந்திருக்கின்றது. உடனடியாக செயற்பட்ட பிரதேசவாசிகள் நான்கு மாணவர்களின் உயிர்களை காப்பாற்றி இருக்கின்றார்கள். ஒரு மாணவர் பலியாகி இருக்கின்றார். உண்மையில் இந்த சம்பவமானது மிகவும் கவலை அளிக்கின்றது. இவ்வாறான சம்பவங்கள் இனியும் நடைபெறக்கூடாது என்றுதான் நாங்கள் சொல்லி வருகின்றோம். உயிர் பாதுகாப்பு அங்கி கட்டாயமாக அணிய வேண்டும். உயிரிழந்த மாணவனுக்காக பிரார்த்திப்போம். அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். புத்தம் புதிய தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது தகவல் அரங்கம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.